ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஆக சிறந்த நாட்டு மாட்டுகளை சிறந்த முறையில் வளர்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அது எப்படிலாம் வளர்க்குறாங்க, இதோட பெனிஃபிட்ஸ்லாம் என்னென்ன, வெறும் நாட்டு மாட்டுகளை வச்சு என்ன பண்ணலாம், இல்லை ஜெர்சி மாட்டுக்கும் நாட்டு மாட்டுகளுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்றதெல்லாம் இன்னைக்கு நமக்கு வீடியோ மூலயமா தெரிஞ்சுக்க போறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம்.
தான்.
ஆ இப்போ சேல்ஸ் ஏதாவது உண்டான மாடு?
சேல்ஸ்னா காலக்கணுட்டி கொடுப்போம்.
ஆ
இப்போ அதை மாதிரி ரொம்ப தெரிஞ்சவங்க யாராச்சும் வளர்க்கணும்னு ஆசைப்பட்டு கேட்குறாங்க அப்படின்னா மாடு கொடுப்போம், பசு மாடும் கொடுப்போம்.
ம் அதாவது ஆசைப்பட்டு பிரீடு கேட்குறாங்கன்னா
ஆமாம், அந்த ப்ரீடோட முக்கியத்துவம் தெரிஞ்சு கேட்குறாங்க அப்படின்னா நாங்கள் கொடுப்போம் வளர்க்குறதுக்கு.
கொடுப்பீங்க, வளர்க்குறதுக்கு கொடுப்பீங்க. மற்றபடி எதுவும் இல்லை. மில்க்லாம் சுத்தமாக சேல்ஸ் கிடையாது.
கிடையாது.
ஆ ஓகே ஓகேண்ணா, சூப்பர்ண்ணா. இப்போ நம்மள்ட்ட என்னென்ன ரகம் இருக்குன்னு அப்படியே கொஞ்சம் பார்த்துட்டு வந்துடலாமாண்ணே?
ம் போகலாம்.
இவர் யாருண்ணா? இவர் தான் நம்ம காளையாண்ணே?
இது வந்து நம்ம காலை, இது தார்பார்க்கர் ப்ரீடு. இது இவங்க அப்பா பேர் மாதவ், லூதியானால இருக்கார்.
ஆ ஆ ஆ
அது ஒரு டாப், ஒரு டாப் புல். அந்த அந்த ஃபார்முக்கு அது ஒரு டாப் புல்லு.
ம் அஞ்சு வயசு ஆகுது.
இது அஞ்சு வயசு ஆகுது இப்போ, அஞ்சு வயசு ஆகுது.
ஆ
இதுதான் நம்ம ப்ரீடிங் புல் நம்ம வச்சுருக்கிறது.
இதை யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம்,
ஆ பரவாயில்ல. இவர் பேர் என்னண்ணா?
ஏழாம்
பேர் எதுவும் வைக்கல. ஆ
நாற்பதுக்கும் பேர் வச்சோன்னா எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது?
எல்லாத்தையும் ஆசையால வளர்க்குறது இல்ல.
அவ்வளோதான், கூப்பிட்டா வரப்போகுது, அவ்வளோதான்.
ஆ கூப்பிட்டா வந்துடும். ஆ இப்போ இவரோட தனித்துவம்னு ஏதாவது ஒண்ணு உண்டாண்ணே? இவரு
இது தார்பார்க்கர் நம்ம ப்ரீடுக்கு எல்லாமே செட் ஆகும். ஜெர்சி கூட இதை கலக்கிறப்ப நல்லா சூப்பர் ரிசல்ட் கொடுக்குது.
ஆ
நம்ம லோக்கல் ஜெர்சி கூட கொடுக்குறப்ப கண்ணுட்டி நல்லா முறையாக விழுது, பாலும் இன்க்ரீஸ் ஆகுது.
ஆ பாலும் இன்க்ரீஸ் ஆகுது.
ஆமாம், வெயில் மழை எல்லாத்தையும் தாங்கும்.
ஆ ம்
ஃபீடிங் கம்மியாக வச்சா, கம்மியானா என்ன, தேவையான அளவு வச்சா போதும்.
ம் தேவையான அளவு வச்சா போதும்.
ம்
ஆ ஓகே.
இந்த சுற்றி ஒரு இருபது இருபத்தஞ்சு கிலோமீட்டரில் அது பசங்க இருக்கிறாங்க.
ஆ
இந்த பக்கம் காட்டுமன்னார் கோயில், இந்த பக்கம் எருக்கூர், சேம்பர்லேருந்துலாம் வருவாங்க.
ம்
குட்டியானில் ஏற்றிட்டு மாடு ஏற்றிட்டு வருவாங்க காலை போகிறது.
ஆ ஆ இந்த மாட்டுக்காக.
இந்த மாட்டுக்காக வருவாங்க.
ஓகே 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 ஓகேண்ணா.
இருபது முப்பது கிலோமீட்டர் ரேடியஸில் இது பசங்க இருக்கிறாங்க.
ம் இதோட புள்ள நம்மள்ட்ட ஏதாவது வேற ஏதாவது இருக்காண்ணே?
நிறையா இருக்காங்க. இதெல்லாம் உன் பிள்ளை தான்.
இவனா?
ஆ இதெல்லாம் உன் பிள்ளை தான்.
ஆ இன்னும் வளரல ஆளு.
இல்லை இல்லை, இப்போதான் ஒரு மாதம் ஆகுது போட்டு.
ஓ பரவாயில்லண்ணே. அடுத்து அடுத்தது பார்த்துடலாமாண்ணே?
சரி, இல்லை அது வந்து அதான் சொல்கிறேன், இதெல்லாம் நாட்டு மாட்டோட பிரச்சனைகள்.
முட்டுமாண்ணா அது? ம்
ஒரு நேரம் போல இருக்காது, டப்புன்னு அது ஒரு குணத்தை காமிக்கும், எப்போனாலும் குணத்தை காமிக்கும்.
ஆ ம்
இதெல்லாம் வந்து நாலு லிட்டர் கறக்கும் ஒரு வேலைக்கு.
நாலு லிட்டரு கறக்கக்கூடிய
காலைல நாலு கறக்கும், சாயங்காலம் ரெண்டு ரெண்டரை கறக்கும்.
ஆ மில்க்.
மில்கிங் டைப், உம்ளஜேரில் மில்கிங் டைப்.
ஆ
இதெல்லாம் ப்ரீட் இம்ப்ரூவ் பண்ணுது.
நீங்க இம்ப்ரூவ் பண்ணது நீங்க பண்ணதா இல்ல?
இல்லை இது நான் இல்லை வேற ஃபார்ம்லேருந்து வந்தது. சரி, அதில் பார்த்தீங்கன்னா அந்த பால் நரம்பு இருக்கும் பாருங்க.
ஆ
அதில் மாடு அடி வயிற்றுல கீழே பார்த்தீங்க அப்படின்னா அந்த பால் நரம்பு நல்லா மொத்தமாக இருக்கும்.
ஆ ஆ
நரம்பு வயிற்றுல பாருங்க,
ஆமா.
இந்த பால் நரம்பு எந்த அளவு மொத்தமாக இருக்கோ அந்த அளவுக்கு ம் கீழே வயிற்றுலேருந்து போகுது பாரு, அப்படியே மடிக்கு போகிறது தான் பால் நரம்பு.
இதெல்லாம் பால் நரம்பு தானே அதெல்லாம்? ஆ புரியுது புரியுது.
அது எந்த அளவு மொத்தமாக இருக்கோ அந்த அளவு மாடு நல்லா கறக்கும்னு அர்த்தம்.
ம்
இது மாடு வந்து இலப்படியாக தான் இருக்கும். ஏன் அப்படின்னா பால் கறந்துகிட்டு இருக்குது.
ம்
மாடு இலைச்சி ஏறினால்தான் நல்ல மாடுன்னு அர்த்தம். எப்பயுமே குண்டா இருந்ததுன்னா மாடு வந்து ஏதோ பிரச்சனை இருக்கு அப்படின்னு அர்த்தம்.
இழைச்சி ஏதோ பிரச்சனை.
மனுஷன் இப்போ எப்பயும் குண்டா இருந்தானா என்னது, இலைச்சி ஏறணும், அவ்வளோதான்.
ஆமா. ம்
இது மில்கிங் டைப் இதெல்லாம்.
Okay okay okay. அடுத்தது எதுன்னு?
இப்போ இது வந்து காங்கிராச்சி, காங்கிரேஜ் இது அது கண்ணுட்டி.
காங்கிரேஜ். ஆ ஏ ஆ இதை இதை வச்சானே
இப்போ அடுத்த புல்லு இதுதான் நாங்கள் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். இது இப்போ ஒரு வயசு ஆகுது, இன்னும் ஒரு மூணு வருஷம் ஆகும்.
இவருக்கா?
ஆமாம் ஆமாம். அடுத்த புல்லு இவர் தான் ரெடி பண்ணிட்டு.
இவர் முட்டு வரா என்ன?
இல்லை இல்லை அதில் இதெல்லாம் கண்ணுக்கு, இந்த கண்ணுட்டிக்கு இதை நிற்க சிகப்பு.
ஆ அது ஆ ஆ இப்ப அதோட புள்ள தானே இது?
இல்லை இல்லை, இதெல்லாம் நம்ம ஊசி போட்டு எடுத்தது.
ஆ
இது வந்து கே த்ரீன்னு நினைக்கிறோம் இவங்க அப்பா. கே த்ரீல எடுத்து, ஆமாம், இவங்க அப்பா வந்து கே காங்கிராஜ் த்ரீ அப்படின்ட்டு பனாஸ் பனஸ்காந்தான்னு சொல்லி அகமதாபாத் பக்கத்தில் அந்த ஊரில் அவங்க அப்பா இருக்கிறாரு.
கே த்ரீ. ஆ ம்
பனஸ்காந்தான்றது காங்கிராஜுக்கான ஃபேமஸான ஃபார்மு.
ம்
அந்த புல்லுக்கு அது பிறந்தது. இது சனவசியில் தான் போட்டோம்.
ம்
ஒரு வயசு ஆகுது இப்போ இதுக்கு.
ஒரு வயசு ஆயிடுச்சு.
ஆமாம், பொதுவாக ரெண்டரை வயசு மூணு வயசுக்கு அப்புறம் நம்ம பில்லு புல் வந்து ப்ரீடிங் யூஸ் பண்ணலாம்.
ஓகே. ஆ
அதாவது சில பேர் வந்து ஒன்றரை வயசுலேயே யூஸ் பண்ணுறாங்க. மாடு மேலே அதை ஏறுது அப்படின்றதுக்காக நம்ம யூஸ் பண்ணுற முடியாது.
ஆ
அப்படி யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அது லைஃப் இருக்காது.
லைஃப் இருக்காது,
ஆமாம், சீக்கிரமாக அதோட சர்வீஸ் முடிஞ்சிடும். ஸோ புல்லோட மீட்டிங் ஏஜ் த்ரீ இயர்ஸ்.
சர்வீஸ் முடிஞ்சிடும். ம்
ரெண்டே முக்கா மூணு வருஷத்துலேருந்து நீங்கள் ஆரம்பிக்கலாம் மேட்டிங் யூஸ் பண்ணுறதுக்கு.
ஆ
அதுக்கு முன்னாடியே சில பேர் மாடு ஏறுது அப்படின்னு சொல்லி யூஸ் பண்ணுறாங்க. அதெல்லாம் தான் வந்து உங்களுக்கு inferior qualities.
okay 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 okay. Next ஐட்டம்னா
இதெல்லாம் வந்து சாய்வால் கண்ணுட்டிகள்.
சாய்வால்.
ம்
ஆ சாய்வால்னு அது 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 அதோட பர்பஸ் என்னன்னா அது அதை நான் கேட்கணும்னு நினச்சேன்.
மில்கிங் தான், மில்கிங் தான், நல்லா மில்கர்.
ஆ ஆ
அதெல்லாம் அதுக்கான தீனி நம்ம வைக்கிறோம் அப்படின்னா அருமையாக கறக்கும். நீ கேட்குற பாலை கொடுக்கும் சாய்வால்லாம் வந்து.
ஆ சாய்வாலை பொறுத்தளவுக்கு.
ஆனால் நீ தீனி கொடுத்தா மட்டும்தான் அது கறக்கும்.
ம்
ரொம்ப பேர் வந்து நாட்டு மாடுனா வந்து தீவனம் இல்லாமல் பால் கறந்துரும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ம்
ஆனால் சாய்வால் அப்படி கிடையாது.
ஆ
கிர்ரோ இருக்கட்டும் சாய்வாலாக இருக்கட்டும், நீங்கள் கொடுக்குற தீனிக்கு தான் அது பால் கறக்கும்.
ம் ம்
பிளைண்டாக சில பேர் வந்து நாட்டு மாடுனா தீவன செலவே கிடையாது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் மாடு வாங்கி அது வெட்டுக்கு போன மாடு நிறைய இருக்கு.
ம் வீட்டுக்கு போன மாதிரியே இருக்கு.
ஆமாம், மாடு எந்த மாடுமே தானாக பால் கறக்காது.
ஓகே. ம்
நீங்கள் என்ன தீனி கொடுக்குறீங்களோ அதுதான் கறக்கும்.
அதுதான் கரெக்ட். ஓகே.
நாட்டு மாடுன்றது என்னன்னா அஞ்சு கிலோனா அஞ்சு கிலோ தான்.
ம்
ஆனால் ஜெர்சி நீங்கள் பத்து கிலோ வச்சாலும் சாப்பிடும்.
சாப்பிட்ருவோம்.
ஆமாம், அந்த பத்து கிலோவுக்கு பால் கொடுத்துரும்.
ஆ ஓகே.
நாட்டு மாடு நீங்கள் பத்து கிலோ வச்சீங்கன்னா அதோட அதோட கெப்பாசிட்டி என்ன, அஞ்சு கிலோ, அது மட்டும் தான் சாப்பிடும். பாக்கி அஞ்சு கிலோ வச்சிரும்.
வச்சிரும்.
ஆமாம்,
ஆ
இதெல்லாம் வந்து உம்பளச்சேரி டைப்பு.
உம்மலைச்சேரி. ஆ இது எல்லாம் டோட்டலாக
நம்ம ஊர் நாட்டு மாடு எல்லாமே இது லைனில் இருக்க எல்லாமே நம்ம ஊர் நாட்டு மாடுகள்.
இந்த செட்டு.
ஆமாம், கிட மாடு. இது வந்து வைச்சேரங்கோயில் சைடு.
ஆ ஆ
இதுலேயே நிறைய டைப்ஸ் இருக்கும். இதெல்லாம் வைச்சேரங்கோயில் டைப்பு, அது ஜெயங்கொண்டம் டைப்பு,
ஆ ஆ
அதுவும் ஜெயங்கொண்டம் தான்.
ஆ
அந்த அதோட புல்லு அது ஃபஸ்ட்டு பொண்ணு அங்கே நிற்கிறதில்ல அந்த பசுமாடு, அதோட பொண்ணு அது.
ஃபஸ்ட்டு அங்கே பார்த்தது. ஆமாம். ஆ ஆ ஆ
மில்க் இம்ப்ரூவ்மெண்ட் அதில் வந்து அதை விட இன்னும் கொஞ்சம் அதிகமாக எதிர்பார்க்கலாம்.
என்ன எதிர்பார்க்கலாம்?
ஆமாம்,
இதுண்ணே இது குள்ளமாக இருக்கு.
இது வந்து இதுதான் சக்கரை குட்டைன்றது, தஞ்சாவூர் சக்கரை குட்டம்பாங்க.
தஞ்சாவூர் சக்கரை குட்டை.
ஆமாம், இவ்வளோதான் இருக்கும் இது.
ஆ ஆ
இதோட பையன்தான் அந்த வெள்ளையா ஒருத்தன் சுற்றிட்டு இருந்தான் பாரு, அவன் தான்.
ஆ அது இப்போ முட்டிட்டு இருந்தது.
ஆ, இதோட பையன்தான்.
ஆ ஆ
இதெல்லாம் வந்து நீங்கள் பால் கறக்க முடியாது, கிட்ட போனீங்கன்னா உதைக்கும்.
ம் கிட்டக்க போனாலே உதைக்கும்.
நீங்கள் அப்படி பக்கத்தில் போனாலே உதைக்கும்.
ஆ
ஒரு ஆசைக்கு வளர்க்குறது இதெல்லாம்.
ஆசைக்கு.
ஆமாம்.
ஆ இது எப்படின்னா
இப்போ அது தார்ப்பார்க்கிறது.
தார்ப்பா இருக்கு.
இப்போ மாடு தார்ப்பார்க்குன்றது அந்த பிங்க் தான், அரை பிங்காக இருக்கும், பின்னாடி நோஸ் பிங்காக இருக்கும்.
ஆ ஆ ஆ
இது சென மாடு, இது தார்ப்பார்க்கரு.
செனையா இருக்கு.
ஆமாம், செனை இது.
ஆ இது கு குள்ளமா தான் இருந்தது, ஆனா படுத்துருச்சு இப்ப.
அது இல்லை இல்லை, அது அதுதான் காங்கிராஜ். நீங்கள் அந்த பாகுபலி படத்தெல்லாம் பார்க்கலாம், அந்த மாடு.
ஆ ஆமா ஆமா ஆமா, அந்த புடிச்சு இப்படி இழுப்பா.
அந்த மாடு தான் அது.
ஆ
நார்த் இந்தியன் பிரீடில் நல்லா பழகக்கூடியது அது.
இந்த மாடு.
ஆமாம், நம்ம கூட எங்கே போனாலும் வரும், நம்ம சொல்கிற பேச்சே கேட்கும்.
ஆ ஆ ஆ
அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ
என்ன தேவுடையரனே வந்தானே?
சும்மா இல்லை அந்த வெள்ளை அவனோட பையன்
ஆ ஆ
இது. இது வந்து இந்த கருப்போட பையன் பொண்ணு. இது ரெண்டும் அதோட பொண்ணுங்க.
ம் ஜாலியாக விளையாண்டுட்டு இருக்கீங்க.
இன்னொரு விஷயம், அந்த இதோ இருக்கு பாருங்க, அந்த அந்த கண்ணுக்குட்டி.
ம் இந்த இந்த கண்ணுக்குட்டி.
ஆ இது இந்த மாட்டுக்கு பிறந்தது, இந்த கிட மாட்டுக்கு பிறந்தது.
ஆ எதுக்கு இதுக்கா?
இதுக்கு இந்த கிடக்கு மாடுன்றது கூட்டமாக மேயறது பார்த்தீங்களா, அந்த செட்டு இது.
ஆ ஆமா. ஆ
பிறந்து மூணு நாள் மாடு கிட்டே சேர்க்கல கண்ணுட்டியை.
கண்ணுட்டி சேர்க்கலையா?
ஆமாம், அது கண்ணுட்டியே சேர்க்கல மூணு நாள் தொடர்ந்து.
ஆ ஆ
அதுவும் அப்படியே தான் படுத்துருந்தது. நம்ம தான் பக்கத்து மாட்டில் கறந்ததுக்கு ஃபீல் பால் கூட்டு. ஆமாம், பிறந்த கண்ணுட்டி ஒன்றும் இல்லாமல் மூணு நாள் கறந்துனா என்ன ஆகும்?
ஃபீடிங் கொடுத்தீங்க. ஐயோ, என்ன காரணம்
இதை இதுங்க அதான் இதோட மென்டாலிட்டி அதுதான்.
இந்த மாடு கூட?
இப்படிலாம் அப்படிதான் இருக்கும்.
ஆ
கடிக்கும், குத்தும், வதைக்கும், எல்லா வேலையும் செய்யும்.
ஆ
இப்போ ஒரு மூணு நாள் கழிச்சு தான் அது கண்ணுட்டியை உள்ளார சேர்த்துது.
ஆ சேர்க்கவே இல்லை.
அது வரைக்கும் சேர்க்கல கிட்ட. ஆமாம், அதுவும் அப்படியே தான் கடந்தது, இதுவும் கம்முன்னு தான் நின்றுட்டு இருந்தது.
ஏயா
இதெல்லாம் இந்த பிரச்சனை, இதெல்லாம் வந்து இதோட பிரச்சனைகள்.
நாட்டு மாடுகளோட பிரச்சனை.
ஆமாம்,
சரி, நான் நாட்டு மாடுகளை வந்து நம்ம வளர்க்கறதுனால சந்திக்கக்கூடிய பெரிய பிரச்சனைனா இந்த மாதிரி கண்ணுட்டி ஊட்டாம இருக்கிறது.
இதெல்லாம் இதுதான் இதுதான் இதை மாதிரி. ரெண்டாவது ஓவர் ஃபீடிங் பண்ணிட்டோம் மாடை அப்படின்னா சில பேர் எலும்பு தெரியாமல் வளர்ப்பாங்க.
ம்
எலும்பு தெரியாமல் வளர்த்துங்க அப்படின்னா அது செனப்படுறது ரொம்ப கஷ்டம்.
ம் செனப்படுறது கஷ்டம்.
ஆமாம்,
ஆ ஓகே.
அதுக்கான எக்ஸசைஸ் நம்ம கொடுத்தாகணும்.
ம்
நாட்டு மாடுகள் பொதுவாக எப்படின்னா மேய்ச்சல் முறையில் அவ்வளோ தூரம் போய் நடந்து கிடந்து சாப்பிட்டு அதுக்கு நீ போகிற தீனி செரிமானம் ஆகிடும்.
ம் ம்
இதை மாதிரி கட்டியே வச்சு ஓவர் ஃபீடிங் பண்ணுறீங்க. சில பேர் வீட்டில் ஆசையை வாங்கிட்டு மாடு நல்ல சைஸில் இருக்கும், ஆனால் கண்ணு போடல அப்படிம்பாங்க.
ம்
என்ன காரணம் அப்படின்னா இதுதான்.
ம்
ஆனால் இந்த இஷ்யூ ஜெர்சியில் வராது.
ஜெர்சியில் வராது,
ஆமாம், ஹெச்எஃப் ஜெர்சியில் நீ தோடுற தீனியை சாப்பிட்டு அதை போட்டு கண்ணு வருஷத்துக்கு ஒன்று போட்டுக்கிட்டே இருக்கும்.
அது அப்படியே போட்டு விட்டுருவோம்.
ஆமாம், நாட்டு மாடு வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஃபீடு பண்ணிட்டீங்க, உடம்பு உழுந்துடுச்சு அப்படின்னா கஷ்டம், செனை பிடிக்கிறது கஷ்டம்.
ஆ கஷ்டம். ஓ
எழுப்பலாமா அவனை?
அதான் கேள்வி பார்த்தா ஏந்திரிக்கலையே.
வாடாம் பா பா போலாம் பா, ஏஞ்சோ ஏஞ்சோ.
ம்
இது ரெண்டாவது இது இது இப்போ போட போகிறது ரெண்டு, அதுவும் செனை தான்.
ரெண்டு. ஓ இது பொண்ணா இது கடைசியில?
ஏன் இல்லை இல்லை இல்லை,
இல்ல நான் கெடா நினைச்சிட்டு இருக்கேனே. ஆ
இது ரெண்டாவது இது இப்போ போட போகிறது.
ஆ
இதுவும் இங்கே பிறந்தது தான்.
இது ஆ பாகுபலி ரெண்டாவது பாகுபலி பரவாயில்லையே.
இவங்க அம்மா இங்கே தான் இருந்தது. ஆமாம்,
இது ஏதாவது மில்க்கு?
அதாவது இந்த டைப்ல பார்த்தீங்கன்னா காங்கிராஜை பொறுத்த வரைக்கும் நார்த்தில் காங்கிராஜ்னு இல்லை, தார்பார்க்கரு, காங்கிராஜ், இந்த டிராட் அனிமல்ஸ் நான் சொன்னது இந்த காங்கிராஜ் தார்பார்க்கர்லாம் பார்த்தீங்கன்னா டிராட் அனிமல்ஸில் வரும்.
ம் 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 ம்
டிராட் அனிமல்ஸ்னால் வேலையும் செய்யும், பாலும் கறக்கும். ஸோ அதில் நீங்கள் வந்து பால் கறக்கிற அனிமலாக சூஸ் பண்ணணும்.
ஓகே.
சில பேர் இப்போ நிறையா ஒரு ரெண்டு மூணு வருஷம்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பெரிய பெரிய கொம்பு வச்சு நிறைய மாடுகள் வந்தது.
ஆமாம்.
அதெல்லாம் டிராட் அனிமல்ஸ், பால் கறக்காது.
ம் ம்
ஆனால் அந்த கொம்பு ஆசைப்பட்டு கொண்டு வருவாங்க. நமக்கு கொம்பு வேணுமா பால் வேணுமான்னு பார்க்கணும் ஃபர்ஸ்ட்டு.
ம்
பால் கறக்கிற மாடு கொம்பு கம்மியாக தான் இருக்கும். இப்போ இந்த இது ஒரு காங்கிராஜ், இது ஒரு டைப்பு.
ம் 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 அதுவும் காங்கிரேஜ் தான்.
எக்ஸாம்பிள் உங்க சொல்கிற மாதிரி இது ஒரு டைப்பு, அதுவும் ஒரு காங்கிராஜ், அது ஒரு டைப்பு. ஆமாம், கொம்பு பார்த்துங்க.
ஆ புரியுது.
ஸோ இது டிராட்டு, அது மில்கிங்கு.
வேரியேஷன் வேறு. ஆ ஆ ஓ, இது மில்க் கிடையாது.
ஆமாம், இது மில்க் கிடையாது.
ஆ
அதான் சொல்ல, டிராட்லேயே உங்களுக்கு மில்க்கு எது வேலை செய்யறது எதுன்னு பார்க்கணும். இதெல்லாம் வந்து இதுலேருந்து இம்ப்ரூவ் பண்ணது தான் அது.
Okay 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 okay. ஆனால் இந்த கொம்பு வேரியேஷன் மட்டும் வந்துருமா இல்லை நம்ம கட் பண்ணியிருக்கோமா?
அது இல்லை, அவ்வளோதான். அது அது இப்போ ரெண்டாவது ஈத்து, அது அவ்வளோதான்.
ஆ
இது இப்படி தான். அதாவது அதுதான் இம்ப்ரூவ்மெண்ட். அதாவது உனக்கு கொம்பு வேணுமா மடி வேணுமா?
ம் புரியுது.
கொம்பு வேணாம் அப்படின்னா கொம்பு கம்மி பண்ணு, மடி இம்ப்ரூவ் பண்ணு, அப்படி வர்றது தான் அது.
ஆ Okay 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 okay. அடுத்தடுத்து அப்படியே சேஞ்ச் ஆகுறதா?
அது வந்து ஆமாம் இம்ப்ரூவ்மெண்ட் தான். நம்ம கொம்பு வேணுமா பால் வேணுமான்னு பார்த்துக்கணும். கொம்பு வேணும் அப்படின்னா பால் கறக்காது, கொம்பு வேணாம் அப்படின்னா இப்படி தான் இருக்கும்.
ம் இப்படி இருக்கும்.
ஆமாம், இது மில்க் பிரீடு, மில்க் டைப்.
ஆனால் இது மில்க்கு.
இது இது சென மாடு தான் இது.
ஆ
இது Milk type.
சனம். ஆ முட்டுமாண்ணா?
எல்லாமே முட்டும்பா. அதான் நாட்டு மாடு.
எல்லாமே முட்டும். ஆ ஆ
முட்லினா அது வேஸ்ட்டு. அது வந்து ரெட் சிந்தி. அது
ஆ
இது நம்ம வீட்டு மாடுனே சொல்லலாம். இது தாத்தா, அதோட தாத்தா எல்லாமே இங்கே இருந்தது தான்.
ஓ, நீங்கள் பரம்பரையாக வச்சுட்டு வரமா?
ஆமாம், பரம்பரையாக வச்சுட்டு இருந்தது இதுதான்.
ஆ ஆ இதோட கு- குட்டிகள்லாம் இருக்குல்ல?
கடைசியாக நிற்கிறது. இதோட பசங்க அதோட இருக்கான் நம்பர் இருக்கான் இருக்கான் அது ஒரு பையன் இருக்கிறான்.
ஆ ஆ பரவாயில்லையா.
இது காம்பேக்ட் சைஸ், ரெட் சிந்தின்றது காம்பேக்ட் சைஸு.
ம்
ஆனால் என்ன பிரச்சனை, மடி ரொம்ப ஹார்டாக இருக்கும், பால் கறக்கிறது கஷ்டம் கஷ்டம்.
பால் கறக்கிறது கஷ்டம். ம்
மடி வந்து சாஃப்டாக இருக்காது, கறக்கிற மாதிரி ஹார்டாக இருக்கும்.
ம்
ரெட் சிந்திலாம் ஒரு காலத்தில் ரொம்ப ஃபேமஸாக இருந்தது. இதை மாதிரி இந்த மடி பிரச்சனை, காம்பு ஃபெயிலியர், ஒரு காம்பு கறக்கும், மூணு காம்பு கறக்காது, இது பிரச்சனை இல்லை, அது வந்து ட்ராப் ஆயிடுச்சு.
ம் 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 இதெல்லாம் ஆகுறதுக்கான காரணம் என்னண்ணா? ஏதாவது?
அதோட ஜெனட்டிக் அதான்.
ஆ
அதை தான் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஃபாரினுக்கு போய் இம்ப்ரூவ் ஆகுது பார்த்தீங்களா, அது மாதிரி அதுதான் ஒரு ஒரு டெய்ரி ஃபார்ம்லேயும் அந்தந்த ப்ரீடை இம்ப்ரூவ் பண்ணணும்.
ம் ம்
இப்போ இந்த ரெட் சிந்திலாம் வந்து இங்கே விலகம் ஃபார்மில் எனக்கு தெரிஞ்சு நான் சின்ன பிள்ளையா இருக்கிறப்பே வந்தது காலை ரெட் சிந்தி புல்லே இங்கே வச்சுருந்தாங்க விலகத்தில்.
ம் ம்
அப்போ நிறைய மாட்டுக்கு போட்டிருந்தாங்க அந்த மாடு. அது இது மாதிரி மடி பிரச்சனைலாம் வருதுன்னு ஒன்று தான் அதை ட்ராப் பண்ணது.
ட்ராப் பண்ண காரணம். ம்
கிர்ரே அப்போ இங்கே வந்தது.
ஆ
அப்பயே வந்து எல்லாத்தையும் ட்ரையல் அண்ட் பேஸில் போயிருக்கு, அதை கன்டினியூ பண்ணல, அவ்வளோதான்.
ஆ கன்டினியூ பண்ணல.
இது என்னண்ணே?
இது தார்பார்க்கிறது, ரெண்டு வயசு இப்போ.
தார்ப்பா இருக்கு. ரெண்டு வயசு ஆயிடுச்சு.
ஆமாம்.
இது வேற நம்ம கிட்டக்க போகிறதுக்கு தான் பயமா இருக்கு.
இதெல்லாம் இது வந்து காங்கிரேஜில் ரெட் டைப்பு, ரெட்டு ஆ அது மாதிரி.
இவர்ண்ணே காங்கிரேஜ்ல ரெட்டு. இதே இப்போ அங்க பார்த்தோமே.
இது கொம்பு மில்கிங் பிரீடு, கொம்பு போகாது.
ஆ, இது மில்கா எப்படி? ஆ, Okay okay okay.
இது milk type.
இப்போ
இதோட பையன் தான் அது. அந்த புல் ரெடி பண்ணுறோம்ல ரெண்டாவது, அதோட பையன் தான் இது.
ஆ ஆ ஆ
நல்ல மில்கர், அதனால் இதை நம்ம செலக்ட் பண்ணியிருக்கிறோம்.
ஆ
இது ஷாய்வால்.
இவருண்ணே சாய்வால்.
ஆமாம்.
ஆ
இதுக்கான ஃபீட் நம்மளால் கொடுக்க முடியலன்றனால மாடு கொஞ்சம் டல்லாக இருக்குது.
ஆ என்ன காரணம்ண்ணா இது? என்னண்ணா எதிர்பார்க்கும்?
இது வந்து பருத்தி கொட்டை, பருத்தி கொட்டை புண்ணாக்கு, சோளத்தட்டை, மக்காசோளம், இப்படி தான்.
ம் ம் இதுதான் எதிர்பார்க்கும்.
ஆமாம்.
ஆ,
நம்மளோட வைக்கல் அதுக்கு செட் ஆகாது.
செட் ஆகாது. ஆ, இப்போ அதுண்ணே அடுத்ததுண்ணே பார்த்துண்ணே தார்ப்பா இருக்கு.
இதெல்லாம் தார்பார்க்கர்.
அதான் மில்க்கு தானே இவரு.
என்னண்டா ஏன்? ஆமாம் ஆமாம்.
ஆ,
பா,
இதுண்ணே?
இதுதான் வந்து நான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு கொண்டு வந்த தார்பார்க்கர். இப்போ இதுக்கு பதினாறு வயசு ஆகுது.
ஆ, பதினாறு வயசா?
பதினாறு பதினேழு வயசு இருக்கும் இதுக்கு.
ஆ
மூக்கயிறு கிடையாது.
ஆ
இன்னைக்கு அவுத்து விட்டாலும் வெளியே தாண்டும்
வேலியை தாண்டும்.
தாண்டும். அதோட பொண்ணு தான் இது.
ஆ,
இதுதான் நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொண்டு வந்தது ஜெய்ப்பூர் தார்பார்க்கிறது.
ஜெய்ப்பூர். ஆ, பரவாயில்லையே.
ஜெய்சால்மீர் டைப் ஒன்று வந்தது, அதை கொடுத்துட்டோம். இது ஜெய்ப்பூர் டைப்பு.
ஆ ம் பதினாறு வயசு ஆகுதா?
ம் இதெல்லாம் வந்து அட்வான்டேஜ்.
பரவாயில்லையே. ஆ
டிஸ்அட்வான்டேஜ்னா நான் சொன்ன மாதிரி செனை பிடிக்க பிரச்சனை, உதைக்கிற பிரச்சனை, அப்புறம் மாதிரிலாம்.
ம் ம் லைஃப்னா இதுதான், நாட்டு மாடு தான்.
லைஃப்னு பார்த்தீங்கன்னா இதுதான் நம்ம நாட்டு மாதிரி தான். ஆமாம்.
ஆ
அதோட பொண்ணு இது.
ம் ம் ம்.
ரெண்டுமே சனியாக தான் இருக்குது.
ரெண்டுமே இப்போ மறுபடியும் செனை,
ஆமாம் ஆமாம். அது வருஷத்துக்கு ஒன்று போட்டுருக்கோம்.
வருஷத்துக்கு ஒன்று. பரவாயில்ல. இது ஃபர்ஸ்டா செகண்டாண்ணே?
எது?
இது அதோட பொண்ணு தானே இது?
ஆமாம்.
இது இப்போ ப்ரெக்னெண்டா இருக்குன்னு
இப்போ இது ப்ரெக்னெண்ட்டாக இது போட போகிறது வந்து நாலாவது கன்று.
நாலாவது கண்ணு. அதோட பொண்ணே நாலாவது கண்ணு போட போகுது.
ஆமாம் ஆமாம். அது ஒரு மூத்த பொண்ணு இருந்தது, அதை கொடுத்துட்டோம். இது ரெண்டாவது பொண்ணு தான்.
ஆ பரவாயில்லையே. உதச்சிருமோன்னு வேற பயமா இருக்கு.
தார்பார்க்கரு மில்கிங் பெஸ்ட்டு.
ம்
நம்ம போடுற தீனிக்கு நம்ம தேக்கிற நாலு நாலு லிட்டர் அஞ்சு லிட்டர் கறக்கும்.
ம்
பெஸ்ட்டு, அது போதும். அது மாதிரி லைஃப் நல்லா வரும், நல்லா மெயின்டைன் பண்ணால்
ம்
பதினஞ்சு வயசு பதினாறு வயசு வரைக்கும்லாம் இருக்கும் தார்பார்க்கர் பொறுத்த வரைக்கும்.
ம் பரவாயில்லையே.
காங்கிராஜ் தார்பார்க்கர் பெஸ்ட்டு அதுதான்.
ம் இப்போ பொதுவாக நம்ம நாட்டு மாடுகளோட ஏஜ் எண்டு அப்படின்னு என்னென்ன சொல்லலாம்?
இல்லை இப்போ அது அதான் சொல்கிறேன். இப்போ ஆவரேஜாக எடுத்துட்டிங்கன்னா நீ பன்னெண்டு மா பன்னெண்டு வயசு எடுத்துக்கலாம்.
பன்னெண்டு வயசு எடுத்துக்கலாம்.
Average fourteen fourteen to twelve.
ம் ம்
ஆனால் ஜெர்சி ஹெச்எஃப்லாம் வந்தீங்கன்னா ஒரு எட்டு ஒம்பது அதுலேயே உங்களுக்கு மாடு டல் அடிச்சிடும்.
ம்
ஏன்னா அதோட பர்பஸ் மில்கிங் தான்.
ஆ
ஸோ அது உடம்புல இருக்க சக்தியெல்லாம் பாலில் போயிடுறதுனால அந்த மாடு ஏழு எட்டு வயசுக்கு மேலே கொட கொடன்னு ஆகிடும்.
கூட கூட ஆகிடும். ஆ
ரேர் பீஸு பத்து பன்னெண்டுலாம் இருக்குது. பதினாறுலாம் நான் பதினெட்டுலாம் பார்த்துருக்கேன் ஜெர்சியில்.
பரவாயில்லையே.
அதெல்லாம் லட்சத்தில் ஒன்று ரெண்டு ஜெனட்டிக்கில் மாறுற அதெல்லாம்.
ஆ
இதுங்க வந்து பால் கம்மியாக கறக்கும்,
ம்
லைஃப் அதிகமாக இருக்கும், எதை வேணாலும் தாங்கும்.
லைஃப் அதிகமாக இருக்கும்.
இப்போ ரெண்டு நாள் தீனி போடனாலும் கம்முன்னு நிற்கும்.
ம் ஆமாம்.
ஜெர்சியால் அப்படி இருக்க முடியாது. ஏன்னா அது பால் கொடுக்குது.
கண்டிப்பாக அதுக்கான ஃபீட் நம்ம கொடுத்தாகணும்.
கொடுத்துதான் ஆகணும். ம்.
நம்ம வந்து எதுக்கு அப்படின்னு நம்ம சூஸ் பண்ண, நம்ம ஒரு மாடு வாங்குறோம் அப்படின்னா எதுக்கு?
ம்.
உனக்கு பால் வேணுமா லைஃப் வேணுமா?
ம்.
பால் வேணும் அப்படின்னா ஜெர்சி தான்.
ம்.
லைஃப் வேணும்னா இது மாதிரி ஏதாச்சும் ஒன்று வாங்கி வச்சுக்க வேண்டியதான்.
புரியுதுண்ணா.
பத்து வருஷம் பன்னெண்டு வருஷம் அது பாட்டு கம்முன்னு நிற்கும்.
ம்.
ஓவர் ஃபீட் பண்ணக்கூடாது.
ஓ.
மாடு இழைச்சி தான் ஏறணும்.
ம்.
அதுதான் நல்ல மாடு.
அதுதான் நல்லது.
ஆமாம், அது உடம்புல இருக்க எல்லா பாகமும் வேலை செய்யுதுன்னு அர்த்தம்.
ம்.
தட்டு குலையாமல் நின்னுது அப்படின்னா செனை பிடிக்க கஷ்டப்படும்.
கஷ்டம். அண்ணா, இப்போ ப்ரீடிங்கும் இந்த மில்கை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் முன்னையே சொல்லியிருந்தீங்க. அதை நம்ம எப்படிலாம் பண்ணலாம், அதெல்லாம் ப எப்படி பண்ணால் அது நமக்கு சாத்தியப்படும்?
இப்போ நம்மளோட டெல்டா மாவட்டம், நம்மள்ட்ட நிறைய தண்ணி வளம் இருக்குது, நில வளம் இருக்குது, நெல்லுலாம் நம்ம வைக்கலாம், நம்ம அபர்னட்டாக கிடைக்கும்.
ம். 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 ஆமாம்.
இருந்தாலும் கடலூர் மாவட்டம் எட்டாவது மாவட்டம் பால் உற்பத்தியில்.
ம். ம். எட்டாவதாக இருக்குது.
ஆமாம்.